என்னோட மனைவி நடிகர் ராஜ்கிரனோட மகள்தான். காதலால் தொடர்ற பந்தம் இந்த மாதிரியா நடிகர் காதல் சரவணன் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரகசியங்களை வந்துட்டு உடைச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக நடிகர் காதல் சரவணன் வந்துட்டு நடிகர் ராஜ்கிரண் பற்றின ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. மஞ்சப்பை திரைப்படத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா நடிக்கும்போது ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்தும் பார்த்தீங்கன்னா காதல் சரவணன் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் காதல் சரவணன் பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தாலுமே அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்தது அப்படின்னா அது மஞ்சப்பை திரைப்படம் தான். மஞ்சப்பை திரைப்படத்தில் நடிகர் ராஜ்கிரனோட பக்கத்து வீட்டு நபராக நடிச்சிருப்பார். அந்த திரைப்படத்தில் தான் அதிகமான காட்சிகளில் அவர் நடிச்சிருந்தார். ஸோ இப்படியான நிலையில தான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் தன்னுடைய சினிமா வாழ்க்கை என் குடும்ப வாழ்க்கை குறித்து பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் தான் உடலில் குறைபாடு இருக்கிற மலர் அப்படிங்கிறவங்கள காதலித்து திருமணம் செஞ்சிருந்தேன். எங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சுது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அதாவது தன்னுடைய நண்பருக்கு பொண்ணு பார்க்க போயிருந்த நிலையில் அந்த நபர் அந்த பெண்ணை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டதுனால மன வருத்தத்தில் அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி, நான் உடல் குறைபாட்டால் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறேன், கடவுள் தான் என்ன கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னா நீங்களுமா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, நீங்களும் அந்த மாப்பிள்ளை கூட வந்தவங்க தானே, இந்த மாதிரியா என்கிட்ட அவங்க கேள்வி கேட்டாங்க. அது என்னோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்திருச்சு. அதனால் நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அதோட எனக்கு அந்த பெண்ணோட தைரியமும் மனசும் பிடிச்சிருந்துச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு வீட்டில் சம்மதம் இல்லாமல் தான் திருமணம் செஞ்சோம் இந்த மாதிரியா சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் பேசும்போது, நான் மஞ்சப்பை திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மனைவியும் ஷூட்டிங் பார்க்குறதுக்காக அங்கே வந்திருந்தாங்க. அப்போது ராஜ்கிரண் என்னை பற்றி விசாரிச்சிருக்கிறாரு. மஞ்சப்பை திரைப்படத்தோட கதையை கூட நான் தான் இயக்குனர்கிட்ட விவரித்து பேர் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்து தான் என்னை யார் அப்படிங்கிற மாதிரியா ராஜ்கிரண் விசாரிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா என்னை கேரவனுக்கு வர சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. நானும் அங்கே போனப்போ அவர் என்கிட்ட, எப்படி சரவணா இப்படி ஒரு முடிவு எடுத்த இந்த மாதிரியா கேட்டார். எனக்கு என்ன கேட்குறாருன்னே புரியலை. அதுக்கு நான் என்ன சார் இந்த மாதிரியா மறுபடியும் கேட்டப்போ, நான் என்னோட பொண்ணை பார்த்தேன் இந்த மாதிரியா சொன்னார். அவர் பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா சொன்னது என்னுடைய மனைவி தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீ இப்படி ஒரு முடிவெடுத்து இருக்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடியது இந்த மாதிரியா சொன்னார். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் நான் அவர்கிட்ட, சார் இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, எனக்கு அவளை பிடிச்சிருக்குது, நாங்கள் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுருந்தோம் இந்த மாதிரியா சொன்னேன். அதுக்கு அவர், சினிமா துறையில் இருந்து நீ இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடியது இந்த மாதிரியா சொன்னார். அதுக்கப்புறமா எப்போ எனக்கு ஃபோன் போட்டாலுமே என்னுடைய பொண்ணு எப்படி இருக்கா, பேர குழந்தைங்க எப்படி இருக்காங்க இந்த மாதிரியா தான் விசாரிப்பார். அதே போல் ஒரு முறை அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு எங்களுக்கு புது துணி எல்லாமே எடுத்து கொடுத்து விருந்தெல்லாமே வச்சு அனுப்பி வச்சார். அதே போல் அவருடைய வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலுமே மொதல் அழைப்பு எங்களுக்கு வந்துடும். கூப்பிடும் போதே கண்டிப்பாக பொண்ணு பேர பிள்ளைங்களோட வரணும் இந்த மாதிரியா தான் சொல்லுவார்.
நாங்களும் அடிக்கடி போயிட்டு வருவோம். மஞ்சப்பை திரைப்படத்துக்கு அப்புறமா எனக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய நட்பு உருவாச்சு. ஆனாலும் என்னுடைய மனைவி என் குடும்பத்தையும் அவர் தன்னுடைய குடும்பமாக தான் பார்க்குறாரு. இந்த மாதிரியா நடிகர் காதல் சரவணன் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரகசியங்களை வந்துட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் இணையத்தில் பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.